ம். பையன் வந்து என்ன வேணுதான்? ஆ? ஓ, பார்க்க கல்யாணம் முடியல. என்ன படிச்சிருக்கான்? பிகாமா? வேலை, அரசு வேலைன்னுலாம் கேட்க முடியாது. மொத்தத்தில் வேலை கிடைக்கணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும். ஏன்னா அதுக்கு அந்த சூட்சமத்துக்கெல்லாம் போக முடியாது. ஒரு ஆளுக்கு அரசு வேலை கிடைக்கணும்னு இருக்கும், ஒரு ஆளுக்கு சுயதொழில் இருக்கணும்னு இருக்கும். எதிர்காலம் நல்லா இருக்கணும். வேலை, ஏதோ ஒரு வேலை, அதுக்கு உண்டான விஷயங்கள். ரெண்டு பேரும் நின்னுங்க. பேர் என்ன பேர்? ஆ? தளவாய் ராஜாவா? ராசி நட்சத்திரம்? ஆ? விசாகம் துலாம் ரைஸ். தளவாய் ராஜா அவரோட பையன். எதிர்காலம் நல்லா இருக்கணும். அகத்திய பெருமானா பணிஞ்சு நின்று. ஓம் அகத்தீசாய நமக. இப்போ அவன் படிச்சுட்டு ஏதோ மெடிக்க சும்மா சாதாரணமாக ஒரு வேலை குறைந்த சம்பளத்தில் பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படி எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு அகத்திய பெருமானை வேண்டி நிற்காங்க. நீ அதுக்காண்டி நான் சொல்றதையும் நான் சொல்லியிருந்தேன். அகத்திய பெருமானை என்ன சொல்லுதாரோ, ஏன்னா நம்ம பர்டிகுலராக கவர்மெண்ட் வேலை தான் வேணும், இந்த வேலை தான் வேணும் அப்படின்னு கேட்காம எதிர்காலத்தை பற்றி கேட்பேன். அதுக்கு நீ பரிசு கிரிச்சு எழுதியிருந்தான்னா அதை பற்றி கேட்கலாம். ஓம் அகத்தீசாய நமக. என்ன இருக்கோ அதை சொல்லுவாங்க.
நல்ல அருளாற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கும் ஆதி சிவமகா பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடனாக வலம் வரும் உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு பல்வேறு நிலைகளாக பூஜை நிலைகளில் வந்து அளந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வோடு ஒன்றாக இணைந்து இச்சபை நற்சபையே, நற்சபையின் ஆசிகள் அனைத்தும் பிரபஞ்சமதில் நிறைவேறி வருகின்றன என்னும் நிலைக்குள் சென்று தன் மகவையினுடைய நல்வாழ்வு இகலோக நல்வாழ்வு நலமுள்ள வாழ்வாக நல் தனநிலை கொண்ட வாழ்வாக பணிநிலை கொண்ட வாழ்வாக அமைய வேண்டும் என்று வினவும் அத்தகைய நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுற வரும் சஷ்டி திருநாள் அன்று, வரும் சஷ்டி திருநாள் அன்று இச்சபை நோக்கி வந்து திருக்கோமாதா பூஜை கண்டு அக்கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகளில் திருமுருகப் பெருமானுக்கு நடைபெறுகின்ற அற்புதமான அபிடேக நிகழ்விலே உம் கரத்தால் அமுது அபிடேகம் பெற்று பால் அபிடேக திரவியம் பெற்று கொடுத்து அவ் அபிடேக நிகழ்வு கண்டு நெய்வேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகள் கண்டு சித்தன் உள்ளிருந்து வெளிவருகின்ற அவ்வேளைதனில் வடதிசை நோக்கி முழங்காலிட்டு அமர்ந்து சித்தனிடம் ஆசி பெற்று மருதமலை தலம் நோக்கிச் சென்று சஷ்டி திதி நடைபெறுகின்ற அவ்வேளையே மருதமலை தலம் நோக்கிச் சென்று அங்கமர்ந்திருக்கும் விநாயகப் பெருமானுக்கு 5 அகல் விளக்குகள் ஏற்றி மருதமலை திரு ஆண்டவனை வழிபட்டு அமர்ந்திருந்து அரசாளும் அற்புதமான பிரபஞ்ச மகாசபையிலே வாயில் நிலை காவலனாய் அமர்ந்திருக்கும் பாம்பாட்டி சித்தன் குகை சென்று அக்குகைதனில் 12 நிமிடம் அமர்ந்து சபை நோக்கி அமைதியாக தவம் மேற்கொண்டு உம்முடைய குலதெய்வ நாமம் பிரபஞ்ச மகாசபை ஆசானுடைய சிவமகா வாலைச்சித்தன் நாமத்தினையும் உமது இஷ்ட தெய்வத்தினையும் நாமத்தினையும் ஒன்றாக உள்ளுக்குள் உரைத்து தவம் கண்டு எழுந்து உமது பணியை தொடங்குக. நல்நிலை நடைபெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சஷ்டிக்கு நீங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு நேராக இங்கே போகணும், மருதமலை போகணும். என்ன பிறகு சொல்லுவோம்.